பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன கத்திரிக்கால இம்போட்டு பூச்சி அடிச்சிருக்கு? அடடா, மறுபடியும் மருந்து அடிக்கணும் போலயே.
என்ன பட்டக்கா தனியா பேசிட்டு இருக்கீங்க?
அட வா வெண்பா, இங்க பாரேன், இந்த கத்திரிக்காய் செடியில எம்போட்டு பூச்சி அடிச்சிருக்குன்னு.
அட ஆமா, என்னக்கா சரியா பூச்சி மருந்து தெளிக்கலையா?
தெளிச்ச வெண்பா, ஆனா பூச்சி கட்டுப்பாட்டுல வரமாட்டேங்குது. என்ன என்ன பண்ண சொல்ற?
காய்கறி பயிர்னாலே அப்படிதான்க்கா, நாம தான் சரியா பராமரிப்பு பண்ணணும், இல்லனா இப்படித்தான் ஆகும்.
இப்ப என்ன பண்றதுனே எனக்கு தெரியலையே.
அக்கா, பேசாம வேற ஏதாவது காய்கறி பயிரிட வேண்டியதானே?
ஆமா வெண்பா, நானும் அதத்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படின்னா உடனே ஆரம்பிச்சிட வேண்டியதானே? ஏன் அதுக்கு உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
நீ சொல்றது சரிதான், ஆனா உடனே வேற ஏதாவது காய்கறிகள் பயிரிடணும்னா என்ன காய்கறி பண்றது, எப்படி பண்றதுன்னு ஒரே குழப்பமா இருக்கு புள்ள.
பட்டக்கா, எந்த ஒரு புது விஷயத்தை முயற்சி பண்ணும்போதும் நமக்கு கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும். ஆனா அத பத்தி அனுபவம் உள்ளவங்க கிட்ட நம்ம பேசும்போது நமக்கு ஒரு வழி பிறக்கும். என்ன சொல்றீங்க?
நீ சொல்றது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஆனா அவங்களோட அனுபவத்தை வச்சு நான் என்ன பண்றது?
பட்டக்கா, அனுபவங்களை அவ்ளோ குறைவா எடை போடாதீங்க. நாம எடுக்க போற முடிவுக்கும் அது சரியான முறையில செய்யறதுக்கும் மத்தவங்களோட அனுபவமும் ஆலோசனையும் தான் ரொம்ப முக்கியமானது.
அது சரி, இப்போ நான் யார் சொல்றத கேட்கணும், அத சொல்லு முதல்ல.
காய்கறி சாகுபடி அனுபவங்கள் பத்தி செங்கல்பட்டு அனுமந்தபுரம் D.சுந்தரவடிவேல் அவங்க சொல்லுவாங்க, அத கேளுங்கக்கா.
விவசாயத்தில் என்னெல்லாம் சாகுபடி பண்ணுறீங்க?
வந்து காய்கறி பண்ணுறேங்க, நெல் பயிர்.
நெல் பயிரெலாம் எவ்வளோ வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க?
நெல் பயிர் வந்து அப்பா காலத்துலேருந்து தாத்தா காலத்துலேருந்து பண்ணுறாங்க.
ம். ஆ.
அப்பா வந்து நெல் பயிரே தான் பண்ணியிருந்தார், தாத்தாவும் நெல் பயிரே தான் பண்ணியிருந்தாங்க.
ம். ம்.
நாங்கள் கொஞ்சம் ஏற்பட்டு தான் சரி காய்கறியில் கொஞ்சம், ஆனால் கஷ்டம் அதிகம்தான் காய்கறியில்.
ம்.
கஷ்டப்பட்டாலும் கொஞ்சம் பலன் இருக்குன்றதுக்காக காய்கறிகளில் கொஞ்சம் மாற்று பயிராக செய்கிறேன்.
அதனால் வருமானம் கொஞ்சம் அதிகமாகும்.
ஆமாம் சார்.
காய்கறி பயிர்னா.
ஆமாம்.
ம். காய்கறி பயிர் என்னெல்லாம் செய்கிறீங்க?
இப்போ வந்து கோவக்காய், புடலஞ்செடி, இப்போதைக்கு புடலஞ்செடி இருக்குது, காய் போயிங்குது, கோவக்காய் போயிங்குது, பச்சை மிளகா நட போகிறேன் இப்போ நான், நாற்று ரெடியாக இருக்குது.
ம். ம். ம்.
அப்புறம் வந்து அறுவடை முடிஞ்ச உடனே சொர செடி பந்தல் போடுவேன், அதுவும் போடுவேன், புடலஞ்செடியும் பந்தல் போடுவேன்.
ம். ம். அதனால் இந்த மாதிரி பந்தல் வகை காய்கறி தான் நிறைய பண்ணுறீங்க இல்லைங்களா?
ஆமாம், நான் பந்தல் வகை தான் நிறைய பண்ணுவேன்.
ம்.
ஒரு சிலருங்க வந்து கத்திரி செடியும் நடுவாங்க சார். எனக்கு கொஞ்சம் ஆள் பற்றாக்குறதுனால நான் வந்து அதுக்கெல்லாம் ஆள் தேவை ரொம்ப.
ம்.
இது பந்தல் செடி வந்து கோவக்காவுக்கு மட்டும்தான் அறுக்கிறதுக்கு கொஞ்சம் ஆள் தேவை. மிச்சம் இந்த புடலஞ்செடி சொரக்காலாம் நாங்கள் சொந்த ஆளே பார்த்து அறுத்துருவோம்.
நிறைய பேர் அந்த மிளகாய், கத்திரி, வெண்டை இந்த மாதிரிலாம் செய்வாங்க. நீங்கள் வந்து இந்த கொடி வகை காய்கறியாக செய்கிறதுக்கு என்ன காரணங்க?
கொஞ்சம் வருமானமும் கொஞ்சம் இதுவாக இருக்குது, ஆளும் கொஞ்சம் நமக்கு கஷ்டம் வந்து பந்தல் போகிறது தான் மின்னுண்டு செலவு கொஞ்சம், அறுக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் சார், வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ காலங்காலமாக புடலங்காய், பீர்க்கங்காய், பாகற்காய், சுரக்காய், பூசணி இதெல்லாம் வந்து கொடி வகை காய்கறியாக அதுதான் வந்து காலங்காலமாக பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த கோவக்காய் அப்படிங்கிறது அது முதன்மையாக எடுத்து கோவக்காய் வந்து அது பந்தல் அமைச்சு சாகுபடி செய்கிறதுங்கிறது இப்போது வந்து இப்போ கொஞ்சம் காலமாக தான் பண்ண வருது.
ஆமாம் சார், இப்போ ஒரு பதினஞ்சு வருஷமாக தான் சார்.
ஆமாங்க.
அதை பற்றி எங்களுக்கு தெரியாது சார். அது நாங்கள் அந்த கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு போயிருக்க சொல்ல அவர் சொன்னார் இது போல், நீங்கள் அப்போல்லாம் நான் பொடலங்காய் மட்டும்தான் போட்டிருந்தோம், இப்போ இந்த கோவக்காய் போட்டு பாரு நீ ஈல்டு வரும்.
ம்.
நான் வந்து சின்ன சின்ன காயாக இது சும்மா ஒரு ஒன்றரை இன்ச்சு தான் இருக்கும் அது காய், ஒரு அதிகபட்சம் ரெண்டு இன்ச்சு.
ம். ம். நம்ம இந்த பெருவிரல் மாதிரி இருக்கும்.
ஆமாம், ரெண்டு இன்ச்சு தான் நீட் இருக்கும்.
ம்.
இதை நம்மளால் அறுக்க முடியாது, அது எவ்வளோ விலை விற்றாலும் நம்மளால் முடியாதுன்னா போட்டு தான் பாருன்னாரு. ஒரு இருபது சென்ட்டு தான் சார் போட்டோம் அந்த வருஷம்.
ம்.
ஆனால் அதான் சொல்கிறேன், பொடலங்காலாம் நம்ம போயிட்டு ரவுண்ட் அடிச்சுன்னு வர வரையெல்லாம் ஒரு இருபது சென்ட்டுலேயே ரெண்டு மூட்டை காய் ஆகும். ஆனால் இது ஒரு கோப்பிலேயே நாலு மூட்டை வந்துடும். பார்க்குறதுக்கு சின்ன காய், ஆனால் நிறைய காய் இருக்கும், நிறைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்.
எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்.
இது இங்கே ஒன்று அங்கே ஒன்று இருக்கும், போய் அறுத்துன்னு வரணும். இது ஒரே இடத்துலையே அது பாட்டுன்னு அறுத்துன்னு இருக்கலாம்.
ம்.
அதனால் அவரேஜ் நமக்கு எடை கணக்கும் அதிகமாக வந்துடும். அது அதை விட இருக்கிற காயை விட அதிகமாக வரும்.
ம்.
ம்.
இப்போ நிறைய காய்ங்கும்போது அந்த எடை வந்து கூடுதலாக வரும்.
ஆமாம் சார்.
ம். அந்த அளவுக்கு காய்கள் நிறைய வரும்.
ஆமாம், நிறைய வரும். இப்போ வந்து வேறு ரகம்லாம் பிரிக்கணும். புடலங்காய் இருக்குதுன்னா பெருசு சின்னதுன்ற லெவலில் பிரிக்கணும். அதில் அப்படிலாம் கிடையாது சார், அப்படியே அறுக்கணும். ஆமாம், கரெக்டாக அஞ்சு நாள் அறுத்தோன்னா எதுவுமே இருந்ததில்லை. அப்படியே அறுத்தா தாக்கில் பிடிச்சி அப்படியே தச்சு அப்படியே அனுப்பலாம். ஒன்று அப்படியே இருக்கும் காய், சைஸாகவும் இருக்கும்.
ம்.
வேறு காய்ங்கள்லாம் ரகம் வாரியாக பிரிக்கணும். இதில் அது போல் இருக்காது. இதில்
ம். புடலங்காயின்னு எடுத்துட்டாவே இப்போ நீட்டாக புடலங்காய் இருக்குது. அதுலேயே வந்து சைஸு இப்போ அந்த
ஆமாம் ஆமாம், நாங்கள் எப்போவுமே இந்த குட்டை தான் சார் போடுவோம். நீட்டு ஒரு ஏரியாவில் போடுறாங்க, திருப்பூர் பக்கம் போடுறாங்க.
ம். ம்.
அது வந்து ஆமாம், எடுத்துன்னு போகிறதுலாம் கஷ்டம் அது.
பராமரிப்பு அதிகம். ம். ம். ம்.
அதனால் நாங்கள் எப்போவுமே குட்டை தான் போடுவோம். அது வந்து குட்டை போட்டு இப்போ மூட்டைங்களை அனுப்பிச்சிருந்தோம்.
ம்.
இப்போ இப்போ எல்லாமே கொஞ்சம் அது மூட்டைங்களில் போனால் நெசுங்கி போகுது காய், சப்பை சப்பையாக ஒரு மாதிரி ஆகி போகுது.
ம்.
வாங்குறவங்களும் வீட்டுக்கார் வாங்கி வரவங்களாம் பார்க்கறதுன்னு கசங்கி போயிருந்தால் வாங்க மாட்றாங்க.
அதனால் என்ன பண்ணுறீங்க?
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா காய் கமிஷன் மண்டிக்காரங்களே ட்ரே அனுப்புகிறாங்க சார். அவங்க எம்டியில் வர சொல்ல ட்ரே தந்து இறக்கிட்டு போடுவாங்க. அதில் நாங்கள் என்ன பண்ணுவோம், அப்படியே பதமாக அறுத்து தோட்டத்துலேருந்து அப்படியே அடுக்கி அப்படியே கசங்காத எடுத்தாந்து எடுத்தாந்து வச்சுருவோம்.
ட்ரேயில் அடிக்கிறீங்க.
ஆமாம் சார்.
ம்.
பாவக்காயும் அப்படி தான், இதுவும் புடலங்காயும் அப்படி தான், சொரக்காயும் அப்படி தான். சொரக்காய் இன்னும் டெக்னிக்காக அதுவும் அனுப்புவோம் சார். சொரக்காய் வந்து கீரில் போடக்கூடாது, அது சும்மா அப்படி தேஞ்சிட்டாவே கீரல் ஆகிடும்.
அது சரி. ஆமாம்.
அப்புறம் மறுநாள் அந்த காய் பார்த்தா கருத்துடும், அந்த கீரல் பட்ட இடம் கருத்துடும்.
கருத்துரும். ம். ஆமாம்.
அதனால் என்ன பண்ணுவோம், கீழே ஒரு பேப்பர் போடுவோம் அந்த ட்ரேவிலே.
ம்.
இதுக்குன்னு ஒரு நியூஸ் பேப்பர் வாங்கின்னு வருவோம்.
ம். ம்.
வாங்கின்னு வந்து அந்த ட்ரேவிலே பேப்பர் போட்டு அதுக்கு மேலே காயை அடுக்கிட்டு திரி ரெண்டாவது மேலே பேப்பர் போடுவோம், மேலே அடி போடக்கூடாதுன்னு. அது போல் அமிச்சா தான் கூட ஒரு ரெண்டு ரூபா மூணு அஞ்சு ரூபா கூட மேலே போகும் சார். அதில் சொரக்காயெல்லாம் தரமாக தான் அனுப்புவோம்.
ம்.
அதிகபட்சம் ஒரு சொரக்காவை அரை கிலோக்குள்ளே தான் அனுப்புவோம்.
அது வந்து பிஞ்சாக இருக்கும்.
முந்நூ ஆமாம், பிஞ்சா டெய்லியாக இருப்போம். அதை ஒன்று ரெண்டு நாள் இருந்தால் காய் பெருசாகிடும். அது முத்தாது சார், ரேட்டு போகாது சார் அது.
முத்திரும். ம். அப்படிங்களா?
ஆமாம், ரேட்டு போகாது.
ஓ! சின்ன காய்களுக்கு தான்
சின்ன காயில் இருந்தால் பார்க்குறதுக்கு அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அப்படியே ரேட் அதிகமாகும்.
ரேட் அதிகம்.
பெருசாக ஆயிடுச்சுன்னு வச்சுக்க ஹோட்டலு இது போல் இதுதான் போகும்.
ம். ம்.
இது பார்க்குறதுக்கு சின்னதாக இருந்தால் நான் ஆமாம், பெருசாக ஆயிடுச்சுன்னா விலை குறைஞ்சிடும் தான்.
ம். அது விலை குறையும் இல்லைங்களா? பெருசாக ஆச்சுன்னா விலை குறையும். கிலோ கணக்கு விலை குறையும்.
ஆ, விலை குறையும். அதனால் நாங்கள் சைஸாக சின்னதாக அறுத்து ட்ரேவில் போட்டு அனுப்புவோம் சார். அது
ம். கொடி வகை காய்கறியில் இதெல்லாம் சொல்கிறீங்க இல்லைங்களா? இப்போ சுரக்காய், புடலங்காய், பாகக்காய் இதெல்லாம். இந்த சாகுபடி செய்கிறதுக்கும் இந்த கோவக்காய் சாகுபடி செய்கிறதுக்கும் என்ன வித்தியாசங்க?
கோவக்காய் கொஞ்சம் ரெகுலர் வருமானம் சார், வருஷம் ஃபுல்லாக வருமானம். பாவை செடியெலாம் ஒரு வருஷமே வைரஸ் வருது சார்.
ம்.
இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக நாங்கள் பாவை செடி போட்டு போட்டு ஒரு ஏக்கர் கூட போடுவோம் நான் பாவை செடி பந்தலே. வைரஸ் வந்து பந்தல் போட்டு மேலெல்லாம் ஏறிடும் பந்தல் போய் திரும்புகிற சமயத்தில் அது போய் அது கொஞ்சம் பாவை செடி ஒரு பத்திரம் மூணுனா தான் காயே வரும் சார். அது கோவக்காய் அப்படி கிடையாது, இந்த சைட்லேயே வந்துடும் காய், சின்னதுலேருந்தே ஆரம்பிச்சிடும் காய் வந்துடும்.
ம். சின்ன ஆ ம். ஒரு ஒன்றரை அடி வரும்போதே வந்துடும்.
அது பாவை செடி அப்படி கிடையாது, மேலே போய் பந்தல் ஒரு பத்திரம் அப்படியே எல்லாம் மூடணும், மூட சொல்ல தான் காய் வரும்.
காய் வந்துடும். ம். ம். ம்.
இது பந்தல்லாம் நம்ம நல்லா வருதுன்னு பந்தல் போட்டுருவோம் நாங்கள். பந்தல் போட்டு முனைய போயிட்டு அந்த அந்த ட்வைன் மேலே போய் படரும், அது வைரஸ் வந்துடும். இப்போ தான் ரெண்டு வருஷமாக தான் வருது சார் அது.
புடலங்காயும் அப்படிதாங்களா? புடலங்காய் வரல.
புடலங்காய் வைரஸ் வரல சார், அது வரல.
ம். ம்.
அதுதான் கொஞ்சம் இப்போ அப்படியே போயிங்குது.
ம்.
என்ன ஒன்றா கொஞ்சம் விலை கம்மியாக போகும். ம் ம்
புடலங்காலாம் எப்படி ஒரு தடவை பந்தல் போட்டிங்கனாக்க எத்தனை நாளில் அது அறுவடைக்கு வருங்க?
ஆமாம், அது எழுபது நாள் எண்பது நாள் ஆகும் சார்.
எத்தனை அறுவடை பண்ணலாங்க? எவ்வளோ நாளைக்கு வரும்?
அது ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் தான் காய்க்கும் சார். ம் அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான் அது செடி. ம்.
ஈல்டு வர்றது ஒரு ரெண்டு மாதம் இல்லை ரெண்டரை மாதம் வரும்.
மறுபடியும் புதுசாக செடி போடணும்.
ஆமாம், புதுசாக போடணும்.
புடலங்காலாம்.
அதுக்கு தான் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, அந்த அறுவடை முடியுது பாருங்கள், அந்த கழனியை பார்த்து போடுவோம்.
ம்.
அது ஒரு சீசனில் நம்ம பந்தல் போட்டு அந்த செடி வருமானத்தை எடுத்துகிட்டு மறுபடியும் பந்தலை பிரிச்சுட்டு தெரியும் சம்பா போகம் நடு நட்டுருவோம். இந்த கோவை செடி மட்டும் போடுற கழனி கொஞ்சம் மேலான கழனியாக பார்த்து போட்டுட்டோமா அது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்படி வச்சுருக்கலாம் தோட்டத்தை.
ம். இப்போ மற்ற காய்கறிகளுக்கு கொஞ்ச நாள் தான் வரும் இல்லைங்களா? ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து பந்தல் எடுக்க வேண்டியிருக்கும்.
ஆமாம் சார். ஆமாம், எடுக்கும்.
ஆமாம்.
ஒரு சிலருங்க அந்த பந்தல்லையே மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த செடியை பிடிங்கிட்டு மறுபடியும் உள்ள சின்ன வண்டி கை வண்டி இருக்குங்களா பவுடரில், அதால் ஏற ஓட்டிட்டு திரும்பி வேறு செடியும் நட்டு ஏற்றலாம்.
ம். ம்.
அதுதான்.
அதுக்கு நாளாகும். மறுபடியும் அது வளர்ந்து அது பலன் கொடுக்கறதுக்கு பலன் கொடுக்கறதுக்கு நாளாகும்.
ஆமாம், அது எழுபது நாள் ஆகும். ஆமாம், மறுபடியும் எழுபது நாள் ஆகும் அது வர்றதுக்கு.
ஆமா. அதுக்கு பதிலா இப்போ இந்த கோவக்காய்.
அதுக்கு பதிலாக இந்த கோவா செடி போட்டு அந்த எழுபது நாள் கேப்பு வருது இல்லைங்க சார், அது வந்து நமக்கு வருமானமாக கொஞ்சம் வந்துடும்.
ம். அதான். ம்.
அதுதான்.
இப்போ ஒரு தடவை அந்த கோவக்காய் செடி போட்டு இத வளர்த்து விட்டோம்னா மூணு வருஷத்துக்கு அறுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ஆமாம். ம் ஆமாம்.
ம், வந்துகிட்டே இருக்கும் காய்கள் வந்து.
அதாவது ஃபுல் ஈல்டு வராது ஒரு ஒரு சமயம். ஒரு சமயம் ஃபுல் ஈல்டு வரும், அப்புறம் கொஞ்சம் குறையும். ஆனால் சுத்தமாக நிற்க நிற்காது காய், எப்பவும் வந்துருக்கும்.
ம். ஆனால் எப்பவும் வந்துகிட்ருக்கும். ம்.
ஒரு ஒரு சீசனில் அதிகமாக ஏறும், ஒரு ஒரு சீசனில் கொஞ்சம் கம்மியாகும். வெயில் எவ்வளோ வருதோ ஆ உற்பத்தி அதிகமாகும்.
அந்த அளவுக்கு காய்கள் உற்பத்தி அதிகமாகும்.
ஆனால் விலைவாசி கொஞ்சம் குறையும்.
அந்த பந்தல் அமைப்புங்கும்போது அது நடணும் இல்லைங்களா? அது சார்ந்து வர்றதுக்கு, அது பிடிச்சிட்டு வர்றதுக்கு அது பக்கத்துலேயே நடணும். அது தவிர அந்த பந்தல்ங்கிறது அதை சுற்றி போடணும் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அதுக்கு தனியாக கொம்பு நடணும் பந்தலுக்கு.
ஆமாம், தனியாக மூங்கில் நடணும். மூங்கில் நட்டு அதுதான் ஸ்டே வச்சு அது ஸ்ட்ராங் பத்துறது. அப்படியே நம்ம போட்டு இந்த கம்பியை வலிச்சு போயிட்டு அங்கே ஒரு ஸ்டே அடிச்சு நடுவோம், அண்ணாட ஸ்டே அடிப்போம்.
ம்.
அதே போல் இப்படி ஒரு கம்பி, இப்படியும் போவோம் கம்பி, இப்படியும் போவோம்.
ம். குறுக்கு குறுக்க வரும்.
ஆமாம், இப்படி ஒரு கம்பி போச்சுன்னா ஒரு கொம்பில் வந்து இப்படியும் போவோம் இப்படியும் போவோம் கம்பி. அப்போ தான் பேலன்ஸ் பிடிக்கும் அது.
ம். ம்.
அப்படி போய் ஸ்டே வச்சுடுவோம்.
அந்த மூங்கில் கொம்பு பந்தலுக்கு போடுறது எத்தனை அடி இடைவெளியில் போட வேண்டியிருக்குங்க?
அதான் அதான் சார், ஒரு குழி நம்ம எட்டு அடி வெட்டுறோம்ல சார், அதே லெவலுக்கு கொம்பு நட்டுருவோம், பந்தல் கொம்பும்.
ம். ம். அதே அளவுக்கு கொம்பு நட்டுருங்க. ம்.
ம் அப்போ தான் தொழியாத இருக்கணும்.
ம். இப்போ மேலே அந்த பந்தல் அமைப்புங்கிறது அந்த மூடாக்கு மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ம்
பந்தல் அமைப்பு, அதில் என்னெல்லாம் போட்டு நீங்கள் அந்த
அதான் அந்த கம்பி வருது இல்லை சார், அப்புறம் இது பொட்டி வடிவாக வந்துடும். இப்போ இப்போ எட்டு அடி எட்டு அடி போயிடுச்சுன்னா அப்புறம் ந நடு மையத்தில் கேப் இருக்கலாம் சார், மேலே பார்த்தா அந்த பொட்டிக்கு வந்து டொயின் பின்னல் போட்டுருவோம்.
ம். ம். ம்.
ஆறு அடிக்கு ஒன்று.
என்ன கயிறுங்களா?
ஆஹா, நைலான் டொயின்னு வருது சார், இந்த மீன் வலை டொயின்னு வரும் அது.
நைலான் கயிறு. ம். ம். ம்.
அதுக்கு முந்தியெல்லாம் கயிறு போட்டிருந்தோம்.
ம்.
இப்போ அது இது லைஃப் வருது, இது நைலான் வந்துடுது.
நைலானில் வந்து நைலானில் வந்துருச்சு. ம். ம்.
இது நீ போட்டுட்டுனா கோவா செடிக்கெல்லாம் கட் ஆகாது அது.
அது எவ்வளோ இடைவெளியில் இருக்கும் அந்த டைனுங்கிறது?
அது வந்து அரை அடி இல்லை ஒரு ஜான் போட்டுட்டு நடு மையத்துலேயும் அதே போல் பின்னல் போடணும் சார். அதுதான் கொஞ்சம் கஷ்டம் போ பின்னல் போடுற வேலை.
ம். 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 அந்த மாதிரி போட்டு விட்டா இது வளர்ந்துரும்.
கோவா செடிக்கு வந்து தான் ஸ்ட்ராங்காக போடுவோம் சார்.
மூணு வருஷம் இருக்கணும்.
ஆ அதுதான் சார்.
ம். ம்.
பொள்ளஞ்செல்லாம் போடுறோன்னா அது வந்து ஒரு போகத்தோட முடிக்கிறோம்ல, அதனால் அதுக்கு கொஞ்சம் சிம்பிளாக கூட போட்டு முடிச்சிடுவாங்க.
ம். சரிங்க. இந்த மாதிரி இப்போது அந்த காய்கள் அதிகமான அளவுக்கு பிடிக்கணும், நல்ல ஒரு மகசூல் கிடைக்கணும் அப்படின்னா என்னெல்லாம் பராமரிக்கணும்?
அது அதிகமாக எருவு தான் சார், தொழு உரம் தான் கொட்டணும்.
இந்த தொழு உரம் இயற்கை எரு தான்.
ஆமாம் ஆமாம். அது பூமியில் சத்து இருந்தால் தான் எந்த மருந்து போட்டாலும் வேலை செய்யும் அது.
அது சரிங்க. ம்.
அதனால் நிறைய நாங்கள் எருவு தான் கொட்டுவோம் அதுக்கு நிறைய.
தொழு எரு.
ஆமாம்.
ம்.
ம் ம் ஆமாம்.
மாட்டு சாணம் எருங்களா? அது என்ன எரு எப்படி மக்க வச்சு போடுவீங்களா?
மக்கள் எருவாக தான் பார்த்து வாங்கின்னு வருவோம். நாங்களும் வாங்கி விலை கொடுத்து தான் வாங்கின்னு வரோம் சார். வாங்கின்னு வந்து போடுவோம் சார்.
எப்படி குழி குழிக்கு அதை சுற்றி போடுவீங்களா தோட்டம்?
ஃபஸ்ட்டு குழியில் போட்டுருவோம் சார்.
ம்.
ஃபஸ்ட்டு அந்த கண் இது நடுறோம்ல, கட்டை நட சொல்ல குழியில் போட்டு நட்டுருவோம்.
ஆமாம்.
அப்புறம் என்ன பண்ணுறோம், அந்த தண்ணி பாயறதுக்கோசம் பாத்தி போல் ஒரு அடிப்போம் சார். அப்படியே ஒரு கேப்பு விட்டு அந்த பாத்தியில் என்ன பண்ணுவோம், ஃபுல்லாக எருவை கொட்டிடுவோம்.
அது தண்ணியில் ஊறிட்டு அதுக்கு கிடச்சிரும்.
இப்போ வந்து ஐம்பது சென்ட்டுனா மூணு டிராக்டர் ஃபுல்லாக தந்து கொட்டுவோம்.
ட்ரிப்புலாம் போடுறாங்களே, சொட்டு நீர் பாசனம் அந்த மாதிரிலாம் கொடுக்குறதில்ல.
சொட்டு நீர் ஒன்றும் போட சொ போட சொல்லிங்கிறாங்க.
நீங்கள் அப்படியே தான் பாய்ச்சிட்ருக்குறீங்க, கால் மாதிரி எடுத்து பாய்ச்சிட்ருக்கீங்க.
நான் அப்படியே தான் பாய்ச்சி. ஆமாம், ஆ ஆமாம், அப்படியே தான்.
ம். அதனால் இப்போ நீர் வந்து கொடுக்கணும்.
தண்ணிக்கு பஞ்சம் கிடையாது சார் எங்களுக்கு.
சரிங்க. ம்.
அதனால் அப்படியே ஃபுல்லாக தண்ணி விட்றது வெயில் சீசனில்.
ம்.
அப்போ தான் ஈல்டு அதிகமாக வரும்ன்ட்டு, குளிர்ச்சியாக இருக்குன்ட்டு நல்லா ஃபுல்லாக தண்ணி பாய்ச்சிறது.
ம். சரிங்க. ம். ம்.
ம்
எரு அப்போ எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை எரு போட வேண்டியிருக்குங்க? இந்த மூணு வருஷம் அப்படிங்கும்போது
ம் வருஷத்தில் நான் சொல்கிறதா வருஷத்தில் ரெண்டு ட்ரிப் போடுவோம் சார். அது ஆறு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு இது போல் எருவு கொட்டிட்டுன்னு வச்சுக்கோங்க.
ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை எரு ஃபுல்லாக அந்த நிலம் ஃபுல்லாகவே எரு கொட்டிடுவீங்க.
ஆமாம் ஆமாம். அந்த பாத்தி அடிக்கிறேன்னா அந்த எட்டு அடியில் ஒரு எட்டு அடி ஒரு செடி கேப் இருக்குதுல்ல, எட்டு அடியில் நாலு அடி செடி பக்கத்துலேயே பார் போல் போடுவோம்.
ம்.
அதில் கேப் இருக்கும். அந்த நாலு அடியில் ஃபுல்லாக எரு கொட்டிவிடுவோம் அப்படியே. அதில் அப்படியே தண்ணி விட்டோம்னா அந்த சாறு அப்படியே போகும்.
இது வந்து களையெல்லாம் வரும் இல்லைங்களா?
புல்லு இல்லாத இருக்காது சார். புல்லு களை வெட்டும் சார் அது.
ம். ம். களை எடுத்துக்கிட்டு தான் இருக்கணும்.
ஆமாம்.
எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை களை எடுப்பீங்க?
அது எப்படின்னா செடி மூடுற வரைக்கும் செ ஆமாம், களை நிறைய இருக்கும்.
களை நிறையா இருக்கும். அந்த வெயில் எந்த அளவுக்கு அங்கே நிலத்துல படுதோ அந்த அளவுக்கு களை அதி களை அதிகமாக இருக்கும்.
அந்த படுதோ அது களை அதிகமாக இருக்கும்.
ம்.
அது நல்லா மூடிச்சுன்னு வச்சுங்க, புல்லே இருக்காது, அதர் வேலையே இல்லை, களை குறைஞ்சிடும்.
களை குறைஞ்சிரும். ம்.
செடி மூடுற வரைக்கும் அந்த வெயில் படுற வரைக்கும் கண்டிப்பாக களை எடுத்து தான் ஆகணும்.
ம். அதனால் இப்போ வந்து செலவுங்கிறது ஒரு தடவை தான் அதுக்கு பண்ண வேண்டியிருக்கும். அந்த பந்தல் அமைக்கிறது மட்டும்தான் அதுக்கு செலவு.
ஆமாம், பந்தல் அமைக்கிறது மட்டும் ஒரு ட்ரிப்பு தான் சார்.
அதுக்கு எவ்வளோ செலவாகுங்க இந்த ஐம்பது சென்ட்டுக்கு?
ஐம்பது சென்ட்டுக்கு ஆகும் சார். எப்படி இருந்தாலும் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் வந்துடும் சார்.
ம். இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் செலவாகும்.
ம் அது வந்து கொஞ்சம் டொயனும் கொஞ்சம் தடிப்பாக போடுவோம் சார்.
ம்.
ஏன்னா சாதா பந்தலை விட கொஞ்சம் டொயன் தடிப்பாக போடுவோம்.
ம்.
அதில் கம்பி வந்து கொஞ்சம் தரமான கம்பியாக கேஜ் கொஞ்சம் அதிகமாக வாங்கின்னு வருவோம். துரு பிடிக்காத கம்பியாக பார்த்து கூட ஒரு இருபது ரூபா எக்ஸ்ட்ரா ஆகும் அது கிலோவுக்கு, சாதா கம்பிக்கும் அந்த கம்பிக்கும்.
ம். இல்லை, ஏன்னா ரொம்ப நாள் இருக்கணும், மூணு வருஷம் இருக்கணுங்கிறதுனால.
அதனால் அதை பார்த்து வாங்கின்னு வந்து தான் போடுவோம்.
ம். சுரக்காய், புடலங்காய் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, பீர்க்கங்காய், பாகக்காய், இதெல்லாம் நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த கோவக்காயில் வந்து அந்த நோய் வர்றது, பூ- பூச்சி தாக்குறதெல்லாம் குறைவாக தான் இருக்கும்.
வைரஸ் கிடையாது சார் இதில்.
கிடையாது.
ஆமாம்.
ம். ம்.
இப்போ இந்த பாவை செடியில் வைரஸ் அதிகமாக தாக்குது. இதில் வந்து வைரஸ் வைரஸ் இல்லை.
இதில் அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த மாதிரி வைரஸ் நோயெல்லாம் வராது. ம்.
அதே போல் கத்திரி செடியிலும் வைரஸ் வருது.
அது நிறைய கத்திரினாவே நிறைய நோய்கள், அந்த பூச்சி தாக்குதல் நிறையா இருக்கும்.
ஆமாம், ஆண் செடின்ற ஒரு வைரஸ் வந்து அது வந்தாலும் கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்.
அதெல்லாம் போட்டு பார்த்துட்டோம் நாங்கள். அதுங்க
அதனால் இப்போ இந்த கோவக்காங்கிறது ஓரளவுக்கு நல்ல அந்த
ம் ம் கோ இப்போது கோவா செடியும் பொ பொலஞ்செடி, சொரக்காய் செடி எல்லாம் பந்தலில் போட்டுன்னு தான் இருக்கோம்.
இதெல்லாம் கொஞ்சம் நோய் குறைவு இல்லைங்களா?
நோயின்னா சாதாரண வைரஸ் வந்தால் தான் சார் வளர்க்க முடியல. சாதாரண ஒரு மஞ்சள் நோய் அது போல் நோயாக இருந்தால் அதுக்கெல்லாம் கொஞ்சம் மருந்து இருக்குது, பார்த்து
ம்.
ம், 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 ம்.
வாங்குவோம், அது பண்ணிடலாம். இது வந்து வைரஸுக்கு எதுவுமே ட்ரீட்மெண்ட்டே இல்லை சார். அதுக்கு மருந்தே கடைக்காரங்க எதாவது சொல்லி கொடுக்குறாங்க, ஆனால் அதுக்கு நல்லா வர்றது எதுவுமே கிடையாது. வைரஸ் வந்துட்டால் பாவை செடி ஒன்றுமே பண்ண முடியல.
பாகற்காயில். ம்.
ம் ம் ஒன்றுமே பண்ண முடியல.
ஆனால் கோவக்காயில் அந்த மாதிரிலாம் கிடையாது.
கோவை செடியில் கிடையாது, இது வரைக்கும் வைரஸு கிடையாது அதில்.
ம். நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல், இந்த புழு தாக்குதல் அதுக்குன்ட்டு நிறைய செலவு பண்ண தேவையில்லை.
இல்லை, பூச்சி புழு வரும் சார். ஆனால் அதுக்கேற்றாப்புல நம்ம கொஞ்சம் மருந்து அடிக்கணும். கொஞ்சம் நம்ம இந்த மஞ்சள் அட்டையெல்லாம் கட்டுவேன் நான்.
ம்.
அப்புறம் வந்து இந்த காயில் வந்து இந்த ஆடி அவனில் வந்து இந்த பழையின்னு ஒன்று தேனி போல் குழவி அது கொட்டும்.
ம். ம்.
ஒரே ஒரு ஊசி போல் போட்டு போச்சுன்னா அந்த இடம் வரைக்கும் கழுவிடும் காய்.
ம். கோவக்காய்.
ஆமாம், இங்கே வந்து வாசனை திரவ கட்டைன்னு இருக்குது.
ம்.
நம்ம கேவிக்கியில் வந்து வாங்கினே போவேன் நான். காசு கொடுத்து வாங்கி போவோம்.
ம். ம்.
வாங்கின்னு போயிட்டு இது போல் வா பாட்டிலில் வச்சு கட்டி ரெண்டு பக்கம் தொலை போட்டுருவோம்.
ம். ம்.
அப்படியே எடுத்து பந்தங்களில் நாலு பக்கம் அப்படி கட்டி விட்டுருன்னு வச்சுங்க.
ம்.
அந்த வாசம் கீழே தண்ணி வச்சுருவோம். கீழே தண்ணி வச்சுருவோம் பாட்டிலில். ரெண்டு பக்கம் தொலை போட்டுருவோம் பாட்டிலில்.
ம்.
ரெண்டு பக்கம் வாட்டர் பாட்டிலில் ரெண்டு பக்கம் தொலை போனால் அந்த வாசனைக்கு வரும். அது வந்துட்ட உடனே அப்படியே உள்ளே போய் அந்த கட்டையில் போய் மா வாசனைக்கு உள்ளே ஓடிடும் அந்த தொலை வழியால்.
ம்.
அப்புறம் அவர் டக்குன்னு திரும்பி வெளியே ஓடுறதுக்கு என்ன பண்ணணும், அந்த வழியாலே வரணும்னு அதுக்கு கிடையாதுல்ல. மேலுக்கு ஓட சொல்ல அது அப்படியே மோதி டக்குன்னு தண்ணியில் விழுந்துடும். கீழே தண்ணி இருக்குல்ல, அது நம்ம தோட்டக்காலில் தான் சொல்லி கொடுத்தாங்க அதெல்லாம்.
ம். ம்.
என்ன பட்டக்கா, காய்கறி சாகுபடி அனுபவங்கள் பத்தி செங்கல்பட்டு அனுமந்தபுரம் D.சுந்தரவடிவேல் அவங்க சொன்னது உங்களுக்கு பயன் தரக்கூடியதா இருந்ததா?
ரொம்ப சிறப்பா இருந்துச்சு வெண்பா. காய்கறி சாகுபடியில இவரோட அனுபவம் எனக்கு எதிர்காலத்துல நிறைய பயன் தரக்கூடியதா இருக்கும். அதுவும் கொடி வகை காய்கறிகள் பத்தி சொன்னாரு பாரு, அற்புதம் போ. அது என்னோட ஆர்வத்தை அதிகமாக்கிடுச்சுன்னா பாரேன்.
ரொம்ப நல்லதுக்கா. இப்படித்தான் நாம காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறிக்கணும். இல்லனா நம்ம முன்னேற்றம் மெதுவாகிடும்.
சரியா சொன்ன வெண்பா. இனிமே புது புது விஷயங்களை செய்யறதுக்கு நான் யோசிக்கவும் மாட்டேன், தயங்கவும் மாட்டேன்.
சரி பட்டக்கா, பள்ளிக்கூடம் விடுற நேரமாச்சு. என் பசங்க நின்னுட்டு இருப்பாங்க. நான் போய் அவங்கள கூட்டிட்டு வீட்டுக்கு போகணும். நான் கிளம்புறேன்.
சரி வெண்பா, பார்த்து ஜாக்கிரதையா போயிட்டு வா. மத்த விஷயங்களை நாளைக்கு பேசிப்போம்.
தோட்டக்கலையின் நேரம் இது, தொழில்நுட்பங்கள் கூறும் இது, வாட்டமின்றி வாழ்வதற்கு வழிவகை சொல்லும் பாடம் இது.
ஓஹோய், தோட்டக்கலையின் நேரம் இது, தொழில்நுட்பங்கள் கூறும் இது, வாட்டமின்றி வாழ்வதற்கு வழிவகை சொல்லும் பாடம் இது. இதனை கேளுங்கள் என்றும் இனிதாய் வாழுங்கள், இதனை கேளுங்கள் என்றும் இனிதாய் வாழுங்கள்.
இதனை தோட்டக்கலையின் நேரம் இது, தொழில்நுட்பங்கள் கூறும் இது, வாட்டமின்றி வாழ்வதற்கு வழிவகை சொல்லும் பாடமிது. அழகிய மலர்களின் கூட்டங்கள், அற்புத காய்கறி தோட்டங்கள். அழகிய மலர்களின் கூட்டங்கள், அற்புத காய்கறி தோட்டங்கள்.
பழவகையின் தேரோட்டங்கள், பாதையில் புது வகை மாற்றங்கள். பழவகையின் தேரோட்டங்கள், பாதையில் புது வகை மாற்றங்கள்.
தோட்டக்கலையின் நேரம் இது, தொழில்நுட்பங்கள் கூறும் இது, வாட்டமின்றி வாழ்வதற்கு வழிவகை சொல்லும் பாடம் இது. மூலிகை பயிர்களும் முகம் காட்டும், நறுமண பயிர்களும் தலை நீட்டும். மூலிகை பயிர்களும் முகம் காட்டும், நறுமண பயிர்களும் தலை நீட்டும்.
அந்நிய நாடுகள் வரவேற்கும், அது நம் வாழ்வை வளமாக்கும். அந்நிய நாடுகள் வரவேற்கும், அது நம் வாழ்வை வளமாக்கும்.
இனி தொடர்வது.
வேளாண் திட்டங்கள்.
டிஜிட்டல் வேளாண்மைக்கான திட்டங்கள். இந்திய விவசாயத்துறை டிஜிட்டல் மாற்றத்தினை எதிர்நோக்கி உள்ளது. இதனால் வேளாண் துறையில் வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்த அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. டிஜிட்டல் வேளாண்மையானது விவசாய நடைமுறைகளை மேம்படுத்த தகவல் தொடர்பு தொழில்நுட்பங்கள், அதாவது ஐசிடி எனப்படும் இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜியை பயன்படுத்துகிறது. இதில் தரவு சுற்றுச்சூழல் அமைப்புகள் ஒருங்கிணைக்கப்படுகிறது. இவ்வாறு தரவு ஒருங்கிணைவு செய்யப்படுவதால் விவசாயம் லாபகரமானதாகவும் நிலையானதாகவும் மாற்றப்படுகிறது. மேலும் சத்தான, பாதுகாப்பான மற்றும் மலிவு விலை உணவு கிடைப்பதும் உறுதி செய்யப்படுகிறது. தொலை உணர்வு கருவிகள், புவியியல் தகவல் அமைப்பு, தரவு பகுப்பாய்வு, செயற்கை நுண்ணறிவு, ரோபோட்டிக்ஸ், ட்ரோன்கள், பிளாக்செயின் போன்ற தொழில்நுட்பங்கள் டிஜிட்டல் வேளாண்மையில் அடங்கும். இவற்றை மேம்படுத்தி விவசாயிகளுக்கு வழங்க அரசு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பணிகளை துரிதப்படுத்தியுள்ளது. டிஜிட்டல் வேளாண்மையில் துல்லியமான விவசாய நடைமுறை சாத்தியமாகியுள்ளது. உரங்கள், நீர் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை தேவைக்கேற்ப பயன்படுத்த இது உதவுகிறது. இதன் மூலம் வளங்கள் பாதுகாக்கப்படுவதோடு பயிர் விளைச்சலும் அதிகரிக்கிறது. வானிலை கண்காணிப்பு அமைப்புகள் மற்றும் செயற்கைக்கோள் தரவுகள் விவசாயிகளை சென்றடைய அரசு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இதன் மூலம் விவசாயிகள் தகவலை அறிவது எளிதாக்கப்பட்டுள்ளது. வேளாண் நடவடிக்கைகளில் சிறந்த முடிவுகளை முன்கூட்டியே எடுப்பதற்கு இத்தரவுகள் உதவும். மண் உணரிகள் எனப்படும் சாயில் சென்சர்ஸ் மற்றும் டிஜிட்டல் ஆலோசனை தளங்கள் போன்ற தகவல் தொழில்நுட்ப அடிப்படையிலான கருவிகள் வேளாண் ரசாயன தேவையை கணிசமாக குறைக்கும். இதன் மூலம் தேவையற்ற செலவீனங்கள் குறைக்கப்பட்டு விவசாயிகள் லாபம் பெறுவர். ரிமோட் சென்சிங் தொழில்நுட்பங்கள் மண்ணின் வளம் மற்றும் நீரின் தன்மையை கண்காணிக்க உதவுகின்றன. குறிப்பாக நீர் பற்றாக்குறை உள்ள பகுதிகளில் அரசு இந்த தொழில்நுட்பங்களை மேம்படுத்தி வருகிறது. நமோ ட்ரோன் தீதி திட்டம் மூலம் நவீன விவசாயத்தில் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு ட்ரோன் தொழில்நுட்ப பயன்பாட்டுக்கான சிறப்பு பயிற்சி அளிக்கப்படுகிறது. மொபைல் பயன்பாடுகள் மற்றும் டிஜிட்டல் சந்தை தளங்கள் கிராமப்புற உற்பத்தியாளர்களை நேரடியாக நுகர்வோருடன் இணைக்கின்றன. தேசிய இ வேளாண் சந்தை எனப்படும் இ நாம் தளம் இந்தியா முழுவதும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மண்டிகளை இணைக்கிறது. இதன் மூலம் சுமார் ஒன்றரை கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயன்பெற்றுள்ளனர். டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள் விவசாயிகளுக்கு கடன், காப்பீடு மற்றும் பிற நிதி சேவைகளுக்கான அணுகலை மேம்படுத்துகின்றன. பி எம் கிசான் திட்டத்தின் கீழ் இந்திய அரசு நேரடி பலன் பரிமாற்றம், அதாவது டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர் மூலம் நிதி அளித்துள்ளது. இது சுமார் பதினோரு கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகளின் நிதி அணுகலை அதிகரித்துள்ளது. பூச்சி அடையாளம் காணல், நீர்ப்பாசன கண்காணிப்பு மற்றும் மகசூல் முன்னறிவிப்பு உள்ளிட்ட திறமையான பண்ணை மேலாண்மையை டிஜிட்டல் தொழில்நுட்பம் எளிதாக்கின்றன. இந்த முன்னேற்றங்கள் பண்ணை நடைமுறையை மேம்படுத்துகின்றன. அத்தோடு மாசுபாட்டை குறைத்து சந்தை நுண்ணறிவு மற்றும் நிதி சேவையையும் வழங்குகின்றன. டிஜிட்டல் வேளாண் இயக்கத்தின் கீழ் டிஜிட்டல் பொது உட்கட்டமைப்பை மேம்படுத்த அரசு முனைப்பு காட்டி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் ஆதாரை போன்று ஒரு டிஜிட்டல் அடையாளம் விவசாயிகளுக்கு அளிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் பதினோரு கோடி விவசாயிகளுக்கு டிஜிட்டல் அடையாளங்களை உருவாக்குவதே இதன் இலக்காகும். வேளாண்மையில் தேசிய மின் ஆளுகை திட்டம், அதாவது இ கவர்னன்ஸ், விவசாயத்தில் தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்தை ஊக்குவிக்கிறது. கிராமங்களில் டிஜிட்டல் கல்வி அறிவை வளர்க்கிறது.
இத்திட்டத்தின் மூலம் மின்னணு சேவைகள் நாடு தழுவிய அளவில் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. இதன் மூலம் விவசாயிகளுக்கு டிஜிட்டல் சேவைக்கான ஆதரவு வழங்கப்படுகிறது. மேலும் கணினி பயிற்சி ஆய்வகங்கள் நிறுவுதல், வன்பொருள் மற்றும் மென்பொருள் கொள்முதல் மற்றும் மாநில திட்ட மேலாண்மை அலகுகள் அமைத்தல் போன்ற உட்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த விவசாயிகள் சேவை தளம் உள்கட்டமைப்பு, தரவு பயன்பாடுகள் மற்றும் கருவிகளை ஒருங்கிணைக்கிறது. இந்த மையங்கள் மூலம் மண் வள அட்டைகள் வழங்குதல், பயிர் ஆலோசனைகள், துல்லிய விவசாய மற்றும் மானியங்கள் குறித்த தகவல் போன்ற சேவைகள் வழங்கப்படுகிறது. பாரத் நெட் திட்டம் சுமார் இரண்டரை லட்சத்திற்கும் மேற்பட்ட கிராம பஞ்சாயத்துகளுக்கு இணைய வசதி வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதன் மூலம் விவசாயிகள் வானிலை முன்னறிவிப்பு, சந்தை விலை மற்றும் நவீன விவசாய தொழில்நுட்பங்கள் போன்ற டிஜிட்டல் முறைகளை அணுகுவது எளிதாக்கும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.